Welcome to Amsa 's Kitchen.
அஸ்ஸலாமு அலைக்கும். அப்படி தான் இருந்துச்சு. ஆமாங்க, ஒரு சூப்பரான முஸ்லீம் ஸ்டைல் தால்கரியானோ அதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ரொம்ப ட்ரெடிஷ்னலுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதில் கடைசி ஸ்டெப் தாங்க முக்கியம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம ஒரு கைப்பிடி நிறையா சீரகம், ஒரு கைப்பிடி நிறையா வெந்தயம், இது ரெண்டையுமே சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இதுக்கு முக்கியமானதே சின்ன வெங்காயம் தாங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா நறுக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு பூண்டு ஒரு நூறு கிராம் அளவாவது எடுத்துக்கோங்க அரை கிலோ கறிக்கு. குழம்புக்கு பூண்டு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ நிறையாவே நம்ம சேர்க்கலாம். ஒரு குக்கர் பேன் வச்சுக்கோங்க. நூறு கிராம் நெய், ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தாங்க சேர்க்கணும். நம்ம வறுத்து வச்ச சீரகம் வெந்தயம் அதை நம்ம போட்டுட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயில் அந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம அரை கிலோ கறி இந்த மாதிரி நான் கறி எடுத்து வச்சுருக்கேங்க. கறி எப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி எலும்பு கறியும் சேர்த்து இருக்கணும், இந்த மாதிரி கொழுப்பும் சேர்த்துருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த குழம்புக்கு. வெங்காயம் இப்போ பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ நம்ம கறியை சேர்த்துடலாம். ஏன்னா அரை கிலோ அளவு மட்டன் எடுத்துருக்கேங்க. எப்போதும் போல் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணுங்க. மட்டனோட ஸ்மெல்லாம் இருக்காது உங்களுக்கு. ஸோ நல்லா எண்ணெயும் கறியும் பிரிஞ்சு வரணும். இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த மஞ்சத்தூள்லேயே நம்ம கறி கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. அப்போ தான் எண்ணெயும் கறியும் உங்களுக்கு நல்லா பிரிஞ்சு வரும் இந்த மாதிரி. ஸோ இப்போ நம்ம மசாலாவை சேர்த்துடலாம். பூண்டு நம்ம கடைசியாக சேர்க்கணும். ஸோ இஞ்சி பேஸ்ட் மட்டும் சேர்த்துக்கோங்க ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு. தக்காளி இங்கே இதுக்கு நம்ம ரொம்ப சேர்க்கக்கூடாது. ஸோ ரெண்டு தக்காளி அளவு நம்ம சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மூணு சேர்த்துக்கலாம். தக்காளியை கறியோடு நல்லா வதக்கி விடுங்க. இப்போது மிளகாய்த்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த எண்ணெயிலேயே உங்களுக்கு தக்காளி, மிளகாத்தூள், கறி எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கணும். அதான் உங்களுக்கு அந்த ஃப்ளேவரோடு உங்களுக்கு அந்த குழம்பு வரும். ஸோ இப்போ நம்ம கறி வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இங்கே நான் ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு மூணு விசில் அளவு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம ஒரு பொடி ரெடி பண்ணணுங்க. ஸோ நம்ம இங்கே ஒரு ஐம்பது கிராம் அளவு நான் அரிசி எடுத்துருக்கேங்க. நம்ம சாப்பாட்டு அரிசியை எடுத்துக்கலாம். ஒரு இருபது மிளகு அளவு நம்ம எடுத்துக்கணுங்க. ஸோ இது ரெண்டையும் சேர்த்து பொன்னிறமாக நீங்கள் வறுக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். நல்லா பொன்னிறமாக வறுக்கணுங்க. ஸோ இதை நம்ம இப்போ பொடி பண்ணிடலாம். இந்த மாதிரி நைஸாக மிக்சிலே அரைச்சி வச்சுக்கோங்க. இதுதான் முக்கியமான பாயிண்ட்டுங்க உங்களுக்கு தாளி குழம்புக்கு. இப்போ நம்ம கறி சூப்பராக பஞ்சு மாதிரி வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடி இருக்கு இல்லையா, அதை இப்போ நம்ம கலக்க போகிறோம். இதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரை கிலோ கறிக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு அதில் பாதி நம்ம அரிசி மாவு சேர்த்துக்க போகிறோம். ரெண்டையும் ஒரு பவுலில் சேர்ந்து தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க.
லம்ஸ் இல்லாமல் நீங்கள் கலக்கி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ நம்ம கறி வெந்ததுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை இதில் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி குழம்பு தண்ணியாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கடைசியாக தான் மல்லித்தூள், அதாவது குழம்பு மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். கடைசியாக மல்லித்தூள் சேர்க்கறனால நமக்கு குழம்பு திக்காயிரும். அதனால் தண்ணியாக வச்சுக்கோங்க. நான் இங்கே அரை கிலோ அளவு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேங்க. நீங்கள் சும்மா கூட வெறும் குழம்பு கூட வைக்கலாம். ஆனால் குழந்தைங்க இருக்கனால நான் இங்கே உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு தனியாக ரெண்டு விசில் வச்சு இதில் சேர்த்துட்டேன். பொடியெல்லாம் வறுத்து பார்க்குறதுக்கு நிறைய ஸ்டெப் மாதிரி தெரியும். ஆனால் இது ரொம்ப ஈஸிங்க. தேங்காய்லாம் அரைக்க வேண்டிய வேலை இல்லை. அரிசி மிளகு வறுத்தோம் இல்லையா, அது மட்டும் ரெடி பண்ணால் போதும். ஸ்டெப்பில் நம்ம பூண்டு தட்டி வச்சு இதில் சேர்க்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்க்க போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம கப்புன்னு மூடி வச்சிடணுங்க. ஸோ எண்ணெய் பிரிஞ்சு அதுவே சூப்பரான ஒரு சால்னா ரெடி ஆகி வந்துடும். இது ரைஸுக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, சப்பாத்தி, பரோட்டா, தோசை எல்லாத்துக்குமே செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் குழம்பு எவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்கு அப்படின்னா, நெய் நிழலுமா அது பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. எல்லா முஸ்லீம்ஸ் வீட்லேயும் கண்டிப்பாக கல்யாணத்தன்னைக்கு மொதல் நாள் இதை வச்சுருவாங்க. இப்போ நம்ம ஃபைனலாக நம்மளுடைய லஞ்ச் பண்ணி பார்த்துடலாங்க. தாலி சால்னாக்கு பர்ஃபெக்ட் மேட்ச்சு நெய் சோறுங்க. ஸோ அதையும் செஞ்சாச்சு. ஈஸியாக ஒரு முக்கியமான விஷயம், சின்ன வெங்காயம், பூண்டு, நல்லெண்ணெய் நெய் இது மட்டும் ஜாஸ்தி சேர்த்துருங்க. இதுவே என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.